Intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நம்மை தம்முடைய மகிமையின் ஆவியினாலே நிறைத்து நடத்துவாராக. தடைகளை தகர்க்கும்படியான மகா பரிசுத்த அபிஷேகத்தின் மகிமை நம்மில் ஊற்றப்பட்டு நம்மிலிருந்து வெளியரங்கமாகத்தக்கதான கிருபைகளால் நம்மை நிரப்புவாராக. இன்றைக்கும் கூட ஜீவ அப்பமாக இன்றைய வேத பகுதியிலிருந்து காணப்படுகிற அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்தில் உள்ள ஒரு காரியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க தேவன் நமக்கு கிருபை கொடுப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைய நாளில் விசேஷமாக நம்முடைய கிறிஸ்துவ சமுதாயத்தில், அதுவும் பெந்தகோஸ்தேன்னு சொல்லுகிற இந்த கூட்டத்துக்குள்ளே, இந்த ஆவிக்குரிய நம்முடைய கூட்டத்துக்குள்ளே ஒரு காரியத்தை இழந்தவர்களாய் அதை கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு தவிக்கிறவர்களாக காணப்படுறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருமனப்பாடு. ஒருமனப்பாடுங்கிறது இப்போ பெரும்பாடாக போச்சு. ஒருமனப்பாடு என்பது நம்முடைய ஜீவிதத்தில் காண கிடைக்காத ஒரு அரிய காரியமாக இருக்குங்க. இங்கே நமக்கெல்லாம் ஒரு வைராக்கியம் இருக்குது. என்னென்னா, ஆவியினால் நிரப்பப்படணும், அபிஷேகத்தினால நிரப்பப்படணும். இந்த ஆவியினால் நிரப்பப்படணும், அபிஷேகத்தினால் நிரப்பப்படணும்னு சொல்லும் பொழுது அதுக்குள்ளேயும் ஒரு சுயம் இருக்குது. எப்படின்னா, ஆவியில் நிரம்பி அப்படியே வரங்களால் நிரம்பி அப்படி அக்னி ஜுவாலை ஆகி ஏதாவது அற்புத அடையாளங்களை செய்யணும். அந்த அதாவது ஊழியத்துக்காக, மகிமையான அற்புத அடையாளங்களுக்காகத்தான் ஆவியின் நிறைவுக்காக காத்திருக்கிறவங்க எல்லாம் ஜாஸ்தி, அதிக பேர் அந்த நோக்கம்தான். வெகு சிலர் தான் உம்முடைய ஆவியில் நிரம்பி உமக்கு சாட்சியாக இருக்கணும். அதாவது அப்போஸ்தலர் ஒன்று எட்டின்படி நான் சாட்சியாக இருக்கிறதற்கு என் ஆவியில் நிரம்புங்கன்னு வாஞ்சிக்கிறது மிக ஒரு சிலரே. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆவியானுடைய அசைவாடுதலுக்காக அபிஷேகத்திற்காக ஜெபிக்கிறோம்ல, காத்து கிடக்கிறோம்ல, போராடுறோம்ல, அவங்களுடைய காரியத்தை குறித்து இன்றைய வேத பகுதி தெளிவாக சொல்லுது. அதற்கு முன்னாடி கர்த்தர் Jesus Christ சொன்ன ஒரு வார்த்தையை நாம் நினைவு கூறுவது நல்லது. எங்கே ரெண்டு மூணு பேர் ஒரு மனப்பாட்டோடு என் நாமத்தினால் கூடியிருக்கிறாங்களோ அங்கே நான் இருக்கிறேன்னு சொல்வார். அங்கே நான் இருக்கிறேன். ஒரு மனப்பாட்டோடு ரெண்டு பேர் மூணு பேர், இந்த ரெண்டு பேர் மூணு பேரோடு கூட இருக்க முடியுதான்னு பாருங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை விட்டுடுவோம், ரெண்டு பேர் ஒரு மனப்பாட்டோடு கூட தேவ சமூகத்திலே சொல்கிறேன், தேவ சமூகத்தில் இருக்க முடியுதா? குடும்ப வாழ்க்கையில் ரெண்டு பேர் ஒருமனப்பாட்டோடு இருக்க முடியுதா? என்ன விஷயம்னா, கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிற விஷயத்திலேயே ஜெபிக்கிற விஷயத்திலேயே அந்த விஷயத்தில் எப்படி இருக்கிறோம் பாருங்களேன். இங்கே சொல்லும் பொழுது ஆவியானவருடைய அபிஷேகத்தை, பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது இங்கே அவர்கள் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அதாவது ரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். அப்போஸ்தலர் நடவடிக்கை நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒருமனப்பட்டு ஜெபிப்பாங்க. வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒருமனப்பாட்டோடு இருக்கும் பொழுது வல்லமையின் ஆவியானவர் மகிமையாய் அங்கே அசைவாடுகிறத நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து கீழே படிச்சுட்டு வாங்க. அவர்கள் ஜெபித்த இடம் அசைந்தது, ஆவியினால நிரப்பப்பட்டாங்க. ஆவியினால நிரப்பப்பட்டாங்கன்னு பார்க்குறோம். இப்போது நான் என்ன சொல்ல வர்றேன், ஆவியானவரால் நிரப்பப்படணும்னு நினைக்கிற நமக்கு ஒரு மனப்பாடு இருக்கான்னு பாருங்களேன். அதாவது மற்றவர்களோடு இசைந்து போகிற தேவனுக்குரிய காரியத்தில் சொல்கிறேன், ஆவிக்குரிய விஷயத்தில் சொல்கிறேன், ஒரு மனப்பாடு இருக்கான்னு பாருங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய கிறிஸ்துவ ஜீவிதத்தில் ஒருமனப்பாடு சுத்தமாக போயிட்டு அது காண கிடைக்காத ஒன்றை போல இருக்குங்கிறத நான் முன்னமே சொன்னேன், இப்போவும் நான் சொல்கிறேன். நமக்கு ஆவியில் நிரம்பணுங்கிற வாஞ்சை இருக்குது. ஆனால் கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தில் கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தில் எழும்பி பிரகாசிக்கிற வாஞ்சிக்கிற நமக்குள்ளே ஒருமனப்பாடு இருக்காங்கிறத இன்றைய நாளையில் பரிசோதித்துக் கொள்வது நல்லது. எங்கே ஒருமனப்பாடு இல்லையோ அங்கே கர்த்தருடைய ஆவியான நிறைவு காண முடியாது. அதனால தான் Jesus Christ சொன்னதை திரும்ப சொல்கிறேன், எங்கே என் நாமத்தினால ரெண்டு பேர் மூன்று பேர் ஒரு மனப்பாட்டோடு இருக்கிறாங்களோ அங்கே நான் இருக்கிறேன்னு சொல்லுகிறார். நம்முடைய காரியத்திலையும் ஒருமனப்பாட்டுக்காக கதறுவோம். தொலைந்து போன அந்த ஒருமனப்பாட்டை மீட்டெடுப்போம். கர்த்தரை Jesus Christ ஜெபிக்கிற ஒரு ஜெபம் தெரியுமா? நீயும் நானும் ஒன்றாக இருக்கிறது போல. பிதாவை பார்த்து சொல்றார், நீங்களும் நானும் ஒன்றாக இருக்கிறது போல இவர்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்கணும்னு சொல்றாரு பாருங்க. அந்த ஒருமனப்பாட்டுக்காக ஜெபிக்கிறார் பாருங்க. அது மாத்திரமல்ல, யோவான் பதினேழாம் அதிகாரத்தை தொடர்ந்து வாசி பாருங்க, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஒருமைப்பாட்டில் இவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படி என்னுடைய மகிமை கொடுத்தேன் பார். அது மாத்திரமல்ல, இந்த ஒருமனப்பாட்டில் கூடி வருகிற இந்த ஐக்கியம் உலகத்தால் அறியப்படும்படியாக மாறணும்னு, வளர்ச்சி அடையணும், பெருகணும்னு அவர் ஜெபிக்கிறார் பாருங்க.
Jesus Christ வுடைய இந்த ஜெபத்திற்கு இன்றைக்கு பதில் வரட்டும். நாமும் கூட பிரயாசப்படுவோமா? கசப்பு வெறுப்புகளை தள்ளிவிட்டு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒருமனப்படுவோம், ஒருமுகப்படுவோம், ஏக சிந்தையாய் எழும்பி நிற்போம், எழுந்து கட்டுவோம். கர்த்தர் வருகிறார். மாரநாதா. ஒருமனப்பாடு நமக்குள்ள இல்லாம கர்த்தருடைய அபிஷேகத்திற்காக ஜெபிப்பதும் காத்திருப்பதும் ஓட்ட பானையில தண்ணியை சேர்த்து வைக்க முயற்சிக்கிற காரியம் போல தான் இருக்கும்.